வணக்கம். அன்னம் வீட்டு சமையலில் சுவையான அவரைக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். சாம்பாருக்கு நமக்கு தேவையானது அவரைக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, துவரம் பருப்பு போட்டு சாம்பார் வைக்கணுங்க. இப்போ வாங்க, நான் வந்து அவரைக்காவை க்ளீன் பண்ணிவிட்டு கிள்ளி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகாய், சிறிதளவு கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன். நான் இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு சிறிதளவு வெந்தயமும் போட்டுக்கலாம். சுவையாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். தேவையில்லைன்னா வெந்தயம் போட தேவையில்லை. வெங்காயத்தை போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு அதோட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சிறிது நேரம் வதங்கட்டும். அப்புறம் பச்சை மிளகாய், அவரைக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வதங்கி வரட்டும். தேவையான அளவு உப்பு இதுலேயே சேர்த்துக்கலாம். நம்ம குக்கரில் துவரம்பருப்பை போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், துவரம்பருப்பு வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன். கால் கிலோ அவரைக்காய்க்கு நூறு கிராம் துவரம்பருப்பு போதுங்க. இந்த மாதிரி நல்லா அவிச்சு எடுத்து குழைய குக்கரில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அவரைக்காயும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு அந்த பருப்பில் வந்து நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம். இந்த வதக்கின அவரைக்காய் இதெல்லாம் அந்த குக்கரில் அவிச்சிருக்க துவரம்பருப்போடு சேர்த்து போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம திக்னஸ் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதில் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். நம்ம துவரம்பருப்பு வேக வைக்கும்போது அதில் ரெண்டு பல் பூண்டு உரித்து போட்டுக்கிட்டோம்னா துவரம்பருப்பில் உள்ள அந்த வாயு தொல்லைங்க ஜாஸ்தி இருக்காது. ஒரு சிலர் பெருங்காயம் போடுவாங்க. மிளகா சாம்பார் மிளகாத்தூளில் பெருங்காயம் போட்டு அரைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் சாம்பாரில் மிளகாத்தூள் போடுவாங்க. இது நல்லா கொதித்து அவரைக்காய் வெந்து வரட்டுங்க. கடைசி நிமிஷத்தில் நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த சாம்பாருக்கு புளி ஊற்ற தேவையில்லைங்க. ரொம்ப அருமையான சாம்பார் ரெடி ஆயிரும். நல்லா வாசனையாகவும் இருக்கும். பாருங்கள், கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் அவரைக்காவும் வெந்துருச்சு. கடைசி நேரத்தில் நான் கொத்தமல்லி தழை போட்டு அவரைக்காய் சாம்பாரை இறக்கி வச்சுட்டேன். பாருங்கள், அவரைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் வந்து சாப்பாட்டுக்கு, டிஃபன் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கண்டென்சியை பொறுத்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் சுவையான டேஸ்டான அவரைக்காய் சாம்பார். அவரைக்காய் வந்து கிட்னிக்கு ரொம்ப நல்லதுங்க, நார்சத்து மிக்கது. இந்த அவரைக்காய் சாம்பாரை நீங்களும் வச்சு சுவைச்சு பாருங்கள். அன்னம் வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.